வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் தமிழ்நாட்டில் ஆறு கோடி ரூபாயில் செயற்கை முறையில் நிலத்தடி நீர் நிரப்பும் திட்டம் மூலம் நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் தமிழகத்தில் சென்னை உட்பட மாநிலம் முழுவதும் கிறிஸ்துவ தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது இந்தியாவின் ஒன்பது முக்கிய நகரங்களில் கடந்த அக்டோபர் முதல் டிசம்பர் காலாண்டில் வீடுகளின் விற்பனை பதினாறு சதவீதம் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழகத்தில் பருவம் தவறிய கனமழையினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க தமிழக அரசு இருநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது கிறிஸ்துமஸ் விடுமுறையை முன்னிட்டு சென்னையில் இன்று மெட்ரோ ரயில் ஞாயிற்றுக்கிழமை அட்டவணைப்படி இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நாடு முழுவதும் இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்படும் நிலையில் பங்குச்சந்தைகளுக்கு இன்று விடுமுறை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது கன்னியாகுமரியில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டங்களை முன்னிட்டு ஆயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு உள்ளனர் விருதுநகர் மாவட்டத்தில் டிசம்பர் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் நீர் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி இருபத்தி எட்டு இடங்களில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது டெல்லியில் ஐந்தாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டப் பணிகளுக்கு ஒன்றிய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு உட்பட பதினோரு மாநிலங்களில் யூனியன் பிரதேசங்களிலும் மூன்று கோடி அறுபத்தி எட்டு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஏழு ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு தலைமை செயலாளர் அந்தஸ்தில் பதவி உயர்வு வழங்கி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது ஐசிசியின் டி டுவெண்ட்டி பந்துவீச்சாளர்களுக்கான தரவரிசையில் இந்திய வீராங்கனை தீப்தி சர்மா அவர்கள் முதல் முறையாக முதலிடம் பிடித்துள்ளார் ராஜஸ்தானி அசோசியேஷன் தமிழ்நாடு சார்பில் தமிழக அரசின் முன்னாள் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்களுக்கு ராஜஸ்தான் ஸ்ரீ விருது வழங்கப்பட்டது சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் நடைபெற்று வரும் மத்திய உணவு திருவிழா வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான இருவது அதிநவீன குளிர்சாதன சொகுசு பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் தமிழகத்தைச் சேர்ந்த இருவர் அடல் அறக்கட்டளை விருது பெற்றுள்ளனர் பதினாறாவது உலக தமிழ் தொழிலதிபர்கள் மாநாடு மதுரையில் வருகின்ற ஜனவரி எட்டாம் தேதி தொடங்கி நான்கு நாட்கள் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது எழுபத்தி நான்கு கோடி ரூபாயில் சென்னை மாநகராட்சியின் புதிய மன்றக்கூட்டம் அமைப்பதற்கு முதலமைச்சர் மு க அவர்கள் அடிக்கல் நாட்டினார் பாளையங்கோட்டையை அடுத்த ரிட்டையர் மலைப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள அருங்காட்சியகத்தில் முதல் நாளில் ஆயிரத்தி எழுநூறு பேர் பார்வையிட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது செங்கம் அருகே ஜவ்வாது மலை வழியாக மலை கிராம மக்களுக்கு நூற்றி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் சாலை விரிவுபடுத்தும் பணியை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தொடங்கி வைத்தார் சென்னை கொளத்தூர் வண்ண மீன் வர்த்தக மையத்தில் வண்ண மீன் வர்த்தக திருவிழா வருகின்ற இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு என்ற இரண்டு நாட்கள் நடைபெற உள்ளதாக சென்னை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் நீக்கம் மற்றும் திருத்தங்களுக்கான சிறப்பு முகாம் வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மற்றும் ஜனவரி மூன்று மற்றும் நான்கு ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் மதம் சார்ந்த கட்டிடங்களுக்கு என்ஓசி தேவையில்லை என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னையில் முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்ட விக்டோரியா அரங்கத்தை முதலமைச்சர் மு க அவர்கள் திறந்து வைத்துள்ளார் வாக்காளர் திருத்தப் பணிகள் சென்னையில் இன்று முதல் வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் பரவலாக இன்று முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தாவேகாவின் தூத்துக்குடி மத்திய மாவட்ட செயலாளராக சாமுவேல் ராஜ் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார் தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதை அடுத்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒரு பேர் இதுவரை பெயர் சேர்க்க விண்ணப்பித்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது திருச்சி ஸ்ரீரங்கர் ரங்கநாதர் சுவாமி கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பை முன்னிட்டு வருகின்ற முப்பதாம் தேதி திருச்சி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து ஊரப்பாக்கம் வழியாக செட்டிபுன்னியம் வரை பதினெட்டு புள்ளி நான்கு கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய உயர்மட்ட விரைவு சாலை அமைக்க தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது டெல்லியில் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஐந்தாவது தேசிய மாநாடு நடைபெறவுள்ளது மேலும் இம்மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமை தாங்குகிறார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது திருப்பதி எழுமலையான் சுவாமி கோவிலின் சொர்க்கவாசல் வழியாக பத்து நாட்கள் தொண்ணூறு சதவீதம் இலவச தரிசனத்தில் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்று தகவல் வெளியாகி உள்ளது புதுச்சேரியில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தொகை நான்காயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்துள்ளார் சென்னை உலக தமிழராய்ச்சி நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஓராண்டு கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் அகலாய்விற்கான பட்டய வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் மண்டல பூஜை வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளது ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்விற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் முத்திரை திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது எண்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடற்றோருக்கான இரவு நேர காப்பகத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் செய்யாற்றிற்கு வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வருகை தர உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அணுசக்தி துறையில் தனியார் மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்கள் முதலீடு செய்ய வழிவகை செய்யும் மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார் அரையாண்டு விடுமுறையில் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழாவை ஜனவரி பதினான்காம் தேதி மாலை ஆறு மணிக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பத்து செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டில் புத்தாண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி சென்னை உள்ளிட்ட நகரங்களில் இருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது ரயில் கட்டண உயர்வை உடனடியாக ரத்து செய்ய ஒன்றிய அரசு முன்வர வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார் நாமக்கல்லில் பண்ணைகளில் முட்டை ஒன்றின் கொள்முதல் விலை ஐந்து காசுகள் உயர்ந்து ஆறு ரூபாய் நாற்பது பைசாவாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது சென்னை விமான நிலையத்தில் பிரதான ஓடுபாதையின் மறுசீரமைப்பு பணியானது அடுத்த ஆண்டு தொடங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் கடும் குளிர் தீவிரமடைந்து வரும் நிலையில் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் அதிகரிக்கும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கிய நிலையில் ஜி ராம்ஜி சட்டத்திற்கு எதிராக நாடு நாடுதழுவிய போராட்டம் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடக்கும் என்று காங்கிரஸ் செயற்குழுவில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னை மாநகர பகுதிகளில் நடைபாதை வியாபாரிகளுக்கு கட்டணம் வசூலிப்பு மற்றும் விற்பனை சான்று வழங்க சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்துங்கள் நன்றி வணக்கம்